ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, எப்போதும் என் வாக்கு எப்போது வரும் என்று காத்திருக்கும் என் பிள்ளைகளுக்கு மட்டுமே என் வாக்கு சத்திய வாக்காக கிடைக்கும். நம்பிக்கை இல்லாமல் ஏதோ பார்த்து விட்டோம், ஏதோ கேட்கிறோம் என்று கேட்கும் என் பிள்ளைகளுக்கு எப்போது என் பிள்ளையின் மனதில் நம்பிக்கை வருகிறதோ அதுவரை இந்த தாய் காத்திருப்பேன். பிள்ளையே, இன்று முக்கிய செய்தியை உன்னிடத்தில் கூற வந்திருக்கிறேன். பொறுமையாக மனதை ஒருநிலைப்படுத்தி கேள். நீ தேடிக்கொண்டிருக்கும் உன் வாழ்க்கை எந்த இடத்தில் புதைக்கப்பட்டிருக்கிறது என்பதையும், எவனால் புதைக்கப்பட்டிருக்கிறது என்பதையும், ஏன் நீ தேடினாலும் கிடைக்காமல் இப்போது உன்னை பாடாய்படுத்துகிறது என்பதையும் விளக்கிச் சொல்கிறேன் கேள். தங்கமே, இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடத்தில் தேடிக்கொண்டிருந்தால் எப்படி கிடைக்கும் என் ஞான தங்கமே? தொலைத்த இடத்தில் தேடுவதை விட்டுவிட்டு எங்கெங்கோ தேடிக்கொண்டிருக்கிறாயே, எப்படி நீ தொலைத்தது உன் கையில் கிடைக்கும்? எத்தனை காலம் தேடினாலும் கிடைக்காதே. நீ அதிர்ச்சியாகும் ஒரு விஷயமும் ஆச்சரியப்படும் விஷயமும் மனம் கலங்கும் விஷயமும் நடந்துதான் இருக்கிறது. நீ கண்ணீர் விடாமல் கேட்பேன் என்று எனக்கு வாக்கு கொடுத்தால் மட்டும்தான் உன்னிடத்தில் என்னால் பேச முடியும். நீ கண்ணீர் விட்டது போதும், இதற்கு மேல் நீ அழுகக்கூடாது என்ற எண்ணத்தில் உன்னை தேடி வந்திருக்கிறேன். நீ கண்ணீர் விட்டது இந்த பூமியே கொள்ளாது என் தங்கமே. உன்னுடைய கண்ணீர் சிந்தக்கூடாது. நல்லவர்களின் கண்ணீர் இந்த பூமியில் விழக்கூடாது. உன்னை போல் இப்படி இருக்கும் பிள்ளைகளுக்கு பாதகம் ஏற்பட்டது தவறு என் தங்கமே. இதற்கு மேலும் எதுவும் நடந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் இன்று உன்னை தேடி வந்திருக்கிறேன். புதைக்கப்பட்ட இடத்தையும் நீ தேடிக்கொண்டிருக்கும் எங்கோ இருக்கும் தூரத்தை தெரிந்து கொள்வாய் என்று. அன்பு குழந்தையே, இல்லாத இடத்தில் போய் எத்தனைதான் தேடினாலும் நீ தொலைத்தது கிடைக்காது. தொலைத்த இடத்தில் நீ தேடிச் சென்றால் இன்று அது உன் கண்ணில் தென்படும் என் தங்கமே. யாரால் தொலைத்தாய்? எவனால் தொலைத்தாய்? எங்கு சென்றது உன் வாழ்க்கை? யாரால் புதைக்கப்பட்டிருக்கிறது உன் வாழ்க்கை?
யார் உனக்கு தேடித் தருவார்கள்? எவரால் இழந்த வாழ்க்கையை பெறுவாய்? எங்கெங்கோ யார் யாரோ என்னென்னவோ சொல்கிறார்கள் என்று வேலையையும் நேரத்தையும் செலவழித்து அலைந்து திரிந்து கொண்டிருக்கும் என் அன்பு பிள்ளையே, இன்று புதைக்கப்பட்டது உனக்கு வெளியே வரப்போகிறது. நீ தேடிக்கொண்டிருப்பது கண்களுக்கு முன்னால் வரப்போகிறது. எவனால் தொலைத்தாயோ அவனாலேவே உன் கண்களுக்கு கைகளுக்கு கிடைக்கப் போகிறது. வருந்துகிறாயா? வாழ்க்கை முடிந்துவிடும் என்று வருந்துகிறாயா? தொலைத்த வாழ்க்கை கிடைப்பதற்குள் நான் மண்ணுக்குள் போய்விடுவேனோ என்று பயப்படுகிறாயா? மரண பயத்தை உனக்கு காட்டிக் கொண்டிருக்கிறதா? வாழ்க்கையில் எதுவுமே நான் சாதிக்கவில்லை, அதற்குள் நான் மரணித்தால் என்ன செய்வேன் என்று வேதனைப்படுகிறாயா? இருக்கும்போது நீ சந்தோஷமாக இருந்து வாழ்வை கடந்து வர வேண்டும் என்பதற்காகத்தான் நான் உன்னிடத்தில் பேசிக் கொண்டிருக்கிறேன். சுயநலத்தோடு இருக்கும் உறவுகளை நம்பி நம்பி நீ ஏமாந்தது போதும். தன்னுடைய சுகத்திற்காக உன்னை பாடாய் படுத்தி வரும் உறவுகளை இனிமேலாவது நம்பாமல் இரு. வாழ்க்கையின் இறுதி கட்டத்தை எட்டிக் கொண்டிருக்கும் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கை இனியாவது மாற்றத்தை கொடுக்க வேண்டும். கடந்து வந்த கஷ்டமான கசப்பான பாதைகளை மறந்துவிட்டு இனியாவது நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும். வறுமையும் வேதனையும் தாங்க முடியவில்லை. தாழாத கஷ்டம் என்னை நோக்கி என்னை அம்புகளாக எய்து கொண்டிருக்கிறது. வரும் என்று எதிர்பார்த்தால் வருவதில்லை. தர வேண்டும் என்று நினைத்தால் தர முடியவில்லை. கிடைக்கும் என்று எதிர்பார்த்தால் பாதியிலேயே போய்விடுகிறது. தடுப்பவன் யார், கொடுப்பவன் யார் என்று கண்டுபிடிக்க முடியவில்லை. இந்த குழப்பங்கள் அனைத்தும் உனக்கு இருக்கத்தான் செய்யும். ஏனென்றால் புதைக்கப்பட்டது உன் காலடியில் இருக்கிறது. புரியவில்லையா? உன் வீட்டிற்குள் உன் காலடி படும் இடத்தில் புதைக்கப்பட்டிருக்கும் ஒன்றை வெளியே எடுக்க வேண்டும் என் அன்பு பிள்ளையே. நீ கண்மறைந்த நேரத்தில் உனக்காக உன் வாழ்க்கை நாசம் செய்ய புதைக்கப்பட்டிருப்பதை இன்று நான் வெளியே எடுக்கத்தான் போகிறேன். இன்று இரவுக்குள் அதை உன் கண்ணில் காட்டத்தான் போகிறேன். இது நாள் வரை அதுபோல ஒன்றை உன் கண்கள் பார்த்திருக்காது. அதுபோல ஒன்றுதான் உன் வாழ்க்கையை நாசமடையச் செய்ய அவன் செய்து உன் வீட்டிற்குள்ளே புதைத்து வைத்த பொருளை உன் கண்கள் இன்று கண்டே தீரும்.
கவலைப்படாதே, இறுதி நாட்கள் வந்துவிட்டது. எல்லா பிரச்சனைகளுக்கும் இறுதி நாட்கள் வந்துவிட்டது. உன் வறுமைக்கும் வேதனைக்கும் இறுதி நாட்கள் வந்துவிட்டது. எங்கெங்கோ தேடிச் செல்லாதே, அது உன்னிடத்தில் தான் இருக்கிறது என்று நான் சொல்கிறேன் அல்லவா? நம்ப மாட்டாயா? ஒரு முறை நம்பு. இன்றோடு அனைத்து வினைகளும் தொலையும். நீ தேடியதை கண்டிப்பாக உன் கைகளில் கொடுப்பேன். நடக்கக்கூடாத காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது என்று எனக்கும் தெரியும். வேதனைப்படாதே, அனைத்தையும் உன்னிடத்தில் சேர்ப்பேன். வரவேண்டியதை தடையில்லாமல் வந்து கொடுப்பேன். தங்கமே, இல்லை இல்லை என்று உன் வீட்டில் இல்லை புராணம் பாடிக்கொண்டிருக்கிறாய், அதையெல்லாம் மாற்றுகிறேன். உணவு உண்பதற்கு கூட பல நேரங்களில் கஷ்டப்படுகிறேன் தாயே. இந்த வாழ்க்கை எனக்கு வேண்டாம். யாரை பார்த்தாலும் தலைகுனிவாக இருக்கிறது. இந்த உலகத்தில் என்னால் எதையும் சாதிக்க முடியவில்லை என்று வருத்தப்பட்ட உனக்கு அனைத்திலும் இருந்து விடுதலை கொடுத்து எல்லோர் முன்னிலையிலும் மரியாதையுடனும் மானத்தோடும் தங்கமே அனைத்தையும் பெற்று நீ வாழப்போகிறாய். உன் காலடியில் புதைத்ததை இன்று நான் எடுத்து விடுவேன். நம்பிக்கையோடு இரு என் தங்கமே, அன்பு குழந்தையே. உன் கைகளில் இருந்து உன்னிடத்தில் இருக்கும் காணிக்கையை எதிர்பார்க்கிறேன். முடிந்தால் கொடு, இல்லையேல் விட்டுவிடு. இந்த காணிக்கையின் மூலம் உன் வினைகளை நான் சரி செய்வேன். ஓம் சக்தி. நன்றி.